எப்படி நாற்பது நாட்களின் பயணம் நாற்பது ஆண்டுகளின் அலைச்சலாக மாறியது? கிறிஸ்துவுக்கு முன் ஒன்று முன்னூறு ஒன்று நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. தேவன் இஸ்ரவேலர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். நாற்பது நாட்களுக்குள் அவர்களுக்கு வாக்குத்தத்தமான தேசத்தை கொடுப்பேன் என்று. ஆனால் இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? தங்கள் மனதின்படி நடந்தார்கள், புலம்பினார்கள், எதிர்மறையான அறிவிப்புகளை பேசினார்கள், தேவனுடைய கட்டளைகளை உதாசீனப்படுத்தினார்கள். அதன் விளைவு என்ன? நாற்பது நாட்களில் முடிவடைய வேண்டிய பயணம் நாற்பது ஆண்டுகளின் அலைச்சலாக மாறியது. இந்த பாடம் இன்று நமக்கும் பொருந்துகிறது. நாம் தேவனுடைய வழியை விட்டு நமது விருப்பப்படி நடக்கும்போது சிறிய பயணம் கூட நீண்டதும் கடினமானதுமாக மாறிவிடுகிறது. ஆகையால் இந்த புதிய ஆண்டில் ஒரு கேள்வி: நாம் நாற்பது நாட்களின் ஆசீர்வாதத்தை விரும்புகிறோமா, அல்லது நாற்பது ஆண்டுகளின் அலைச்சலையா? வாருங்கள், இந்த முறையாவது தேவனுடைய வழியில் நடப்போம்.